தமிழ்நாட்டின் சென்னையிலிருந்து கேரள மாநிலத்தின் கொல்லம் வரை செல்லக்கூடிய தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. ஆனாலும் கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது கிடையாது. எதனால்? மற்றும் வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு அடுத்த எட்டு நாட்களுக்கு திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு இணைப்பு மற்றும் நேரடி ரயில் சேவைகள் இயக்கப்படுகின்றது. எந்தெந்த நேரங்களில் தான் இந்த இணைப்பு ரயில்களும் நேரடி ரயில்களும் இருக்குது? வாங்க விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை எழும்பூரிலிருந்து கொல்லம் வரை செல்லக்கூடிய one six one zero one one six one zero two Kollam mail express வகையிலான ரயிலுக்கு நவீன எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளை வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. சென்னை எழும்பூரில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தற்காலிகமாக தற்போது இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து சென்று கொண்டிருக்கின்றது. சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற நவம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்தும் கொல்லத்திலிருந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்தும் இந்த எல்ஹெச்பி பெட்டிகள் மாற்றமானது நடைமுறைக்கு வர இருக்கின்றது. என்னதான் பெட்டிகள் ஐசிஎஃப் பெட்டிகள் வந்து எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளாக மாற்றப்பட்டாலும் இதன் பெட்டி முறையில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், எட்டு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினேழு பெட்டிகளுடன் தான் தொடர்ந்து இயங்க இருக்கின்றது. தற்போது இந்த ரயில் தாம்பரம் வரை இயங்குவதால் கூடுதலாக ஒரு பெட்டியை இணைத்து பதினெட்டு பெட்டிகளுடன் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. தாம்பரம் வரைக்கும் தான் ரன் ஆகுது. எதுக்கு அடிஷனலா பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கோச்சஸ் ஆட் பண்ணி ரன் பண்ணலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு ரெண்டு ரீசன் பாத்தீங்கன்னா மெயினா இருக்குது. ஒன்னு, சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் டூ த்ரீ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் பாத்தீங்கன்னா இந்த கொல்லம் எக்ஸ்பிரஸ் டிபார்ட் ஆகும். இந்த நடைமேடைகளை பொறுத்த வரைக்கும் பதினேழு முதல் பதினெட்டு பெட்டிகளை மட்டுமே இந்த நடைமேடைகளை நிறுத்த முடியும். இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நம்ம சென்னை சைடு. இன்ஃபேக்ட் இந்த ட்ரெயினை தாம்பரத்தோட பெர்மனண்டா டெர்மினேட் பண்ணாங்கன்னா இந்த ட்ரெயின்ல டுவெண்ட்டி ஃபோர் கோச் ஆட் பண்றதுங்கிறது சாத்தியமான ஒன்று தான். அதே போல தான் இன்னொரு விஷயம் இருக்குது. செங்கோட்டையிலிருந்து கொல்லம் போற ரூட்ல இருக்க ரயில்வே ஸ்டேஷனோட பிளாட்ஃபார்ம் அகாமடேஷன் லென்த் பாத்தீங்கன்னா பதினெட்டு பெட்டிகளை மட்டும்தான் கையாளும் வகையில் இருக்குது. அதற்கு மேல கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது சாத்தியமில்லாத ஒன்று. முன்பு தான் பாத்தீங்கன்னா அந்த மலைப்பகுதி மேல ஏறுவதற்கு பாத்தீங்கன்னா பதினாலு அப்படிங்கிற ஒரு லிமிட் வச்சிருந்தாங்க. பட் இப்போ ஐசிஎஃப் பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு பெட்டிகளும் எல்ஹெச்பி பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு பெட்டிகளும் இந்த வழித்தடத்தில் இயக்குவதற்கு ஏற்கனவே அனுமதி வழங்கிட்டாங்க ஆர்டிஎஸ்ஓ சார்பாக. போன வருஷம் கூட பாத்தீங்கன்னா சபரிமலை ஸ்பெஷல் Train கொல்லத்திலிருந்து செகந்திராபாத் வரைக்கும் ஆபரேட் பண்ணாங்க. அந்த ஸ்பெஷல் Train பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாப்பிங்குமே நிக்காம தான் போனுச்சு. என்றால் இந்த நடைமேடை நீளம் என்பது மிகவும் குறைவாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால இந்த கொல்லம் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இன்று முதல் நேர மாற்றம் நடைமுறைக்கு வந்திருக்குது. இன்று முதல் இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலானது கொல்லத்திலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு முப்பது மணிக்கு தான் தாம்பரத்துக்கு போகுது. இன்று நவம்பர் மாதத்திலிருந்து எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளையும் வழங்க போறாங்க. இன்ஃபேக்ட் இனிமேல் இந்த Train கொல்லத்திலிருந்து தாம்பரம் டைரக்ஷன்ல போகும்போது ரொம்பவே டிமாண்ட் அதிகரிக்க போகுது. ஏன்னா மதுரையிலிருந்து பாத்தீங்கன்னா சென்னை போறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான டைம் ஸ்லாட்ல கொடுத்துருக்காங்க இந்த ட்ரெயினுக்கு. இந்த Train எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது அந்த டெம்பரரி ஆட் பண்ணிருக்க ஒரு ஸ்லீப்பர் மட்டும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. பதினேழு பெட்டிகளோட தான் தொடர்ந்து ஆப்ரேட் ஆக போகுது. ஸோ இந்த Train சென்னை எக்மோர்ல இருந்து ரன் ஆகுறதுனால இதுல பதினேழு பெட்டிக்கு மேல கண்டிப்பா ஆட் பண்றதுக்கான சான்ஸே கிடையாது. பதினேழு அகாமடேஷனோட தான் ரன் ஆக போகுது. இதே போலவே உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு நேரடி மற்றும் இணைப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இந்த ரயில்கள் பதினோரு நாட்களுக்கு இயக்கப்படுகின்றது. அதாவது கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அடுத்த எட்டு நாட்களுக்கும் இந்த இணைப்பு ரயில் சேவைகளும் நேரடி ரயில் சேவைகளும் இந்த வழித்தடங்களில் இருக்குது. இதன் மூலமாக பல்வேறு பகுதிகளிலிருந்து திருச்சிக்கு வரக்கூடிய பயணிகள் இந்த இணைப்பு ரயில்களை பயன்படுத்தி வேளாங்கண்ணிக்கு செல்ல முடியும். திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணி செல்வதற்கு காலை நேரத்தில் இரண்டு ரயில்கள் இருக்கின்றது. திருச்சியிலிருந்து காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய காரைக்கால் பேசஞ்சர் ரயில் மூலமாக நாகப்பட்டினத்தில் இறங்கி நாம் வேறு ரயில் மூலமாக பயணிக்க முடியும். திருச்சியிலிருந்து காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய பேசஞ்சர் ரயில் நாகப்பட்டினத்துக்கு காலை ஒன்பது நாற்பத்தி எட்டு மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக நாகப்பட்டினத்தில் காலை பத்து பனிரெண்டு மணிக்கு காரைக்காலிலிருந்து வேளாங்கண்ணி செல்லக்கூடிய டெமு ரயிலானது வரும். அந்த ரயிலில் ஏறினால் காலை பத்து முப்பத்தி ஐந்து மணி அளவில் வேளாங்கண்ணிக்கு நாம் சென்று சேர்ந்து விட முடியும். இந்த ரயிலில் பயணிப்பதற்கு கட்டணம் ரூபாய் முப்பத்தி ஐந்து மட்டுமே வசூலிக்கப்படும். இதே போலவே இரண்டாவது ரயில் காலை எட்டு பதினைந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியில் புறப்படும். எர்ணாகுளத்திலிருந்து காரைக்கால் செல்லக்கூடிய டீ கார்டன் ரயிலானது காலை எட்டு பதினைந்து மணிக்கு திருச்சியில் புறப்பட்டு காலை பத்து முப்பத்தி மூன்று மணிக்கு நாகப்பட்டினம் ரயில் நிலையத்துக்கு சென்று சேரும். மீண்டும் நாகப்பட்டினத்திலிருந்து காலை பதினொன்று முப்பது மணிக்கு வேளாங்கண்ணிக்கு டெமு ரயிலானது புறப்படும். இந்த ரயில் வேளாங்கண்ணிக்கு காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக காலை நேரத்தில் இரண்டு இணைப்புகளை பயன்படுத்தி நாம் திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு செல்ல முடியும். இந்த டீ கார்டன் இணைப்பை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஐந்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். இதே போல மாலை நேரத்தில் இரண்டு நேரடி ரயில்கள் இருக்கின்றது. அடுத்த எட்டு நாட்களுக்கு திருச்சியிலிருந்து தினமும் மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய டெமு ரயிலானது இரவு ஒன்பது மணிக்கு வேளாங்கண்ணிக்கு சென்று சேரும். இதில் பயணிப்பதற்கும் கட்டணம் முப்பத்தைந்து தான் வசூலிக்கப்படும். இதே போல ஒரு சிறப்பு டெமு ரயிலும் இரவு நேரத்தில் இயக்கப்படுகின்றது. திருச்சியிலிருந்து இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு டெமு ரயிலானது அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு வேளாங்கண்ணிக்கு சென்று சேர்கின்றது. இவ்வாறு காலை, மாலை மற்றும் இரவு நேரங்களில் நாம் திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு ரயில் மூலமாக பயணிக்க முடியும். இணைப்பு மற்றும் நேரடி ரயில்களை பயன்படுத்தி செவ்வாய்க்கிழமைகளை மட்டும் காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு திருச்சியிலிருந்து வாஸ்கோ வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ் புறப்படும். அதில் ஏறினால் நீங்கள் மதியம் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து மணி அளவில் வேளாங்கண்ணிக்கு சென்று சேர முடியும். தென் மாவட்டங்கள் மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு யாராவது போறீங்கன்னா அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் யூஸ் பண்ணி திருச்சியில் இறங்கி திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு போற அந்த கனெக்ஷன் யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி மங்களூர்ல இருந்து தாம்பரம் போற எக்ஸ்பிரஸ் யூஸ் பண்ணி கோயம்புத்தூர் மாதிரியான ரீஜன்ல இருந்து திருச்சியில வந்து இறங்குனீங்கன்னா நீங்க ஒரு இந்த கனெக்ஷன் யூஸ் பண்ணி வேளாங்கண்ணிக்கு போக முடியும். இதே போல மீண்டும் வேளாங்கண்ணி திருச்சிக்கு வருவதற்கு எந்தெந்த நேரங்களில் ரயில்கள் இருக்குதுன்னா வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை வேளாங்கண்ணியிலிருந்து அதிகாலை மூன்று மணிக்கு தஞ்சாவூருக்கு ரயிலானது இருக்கின்றது. இந்த ரயிலானது காலை மூன்று மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்பட்டு காலை ஐந்து பதினைந்து மணிக்கு தஞ்சாவூருக்கு வந்து சேரும். அதே போலவே திருச்சிக்கு நேரடி ரயிலானது முதல் ரயில் காலை ஏழு மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்பட்டு காலை பதினொன்று இருபது மணிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். அடுத்த ரயில் மதிய நேரத்தில் இரண்டு ரயில்கள் இருக்கின்றது. மதியம் பன்னிரண்டு முப்பத்தைந்து மணி அளவில் நாகப்பட்டினத்துக்கு ஒரு சிறப்பு டெமு ரயிலானது இயக்கப்படும். இந்த ரயிலில் ஏறினால் மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தைந்து மணி அளவில் நீங்க நாகப்பட்டினத்துக்கு வந்து சேர முடியும். மீண்டும் நாகப்பட்டினத்திலிருந்து மதியம் ஒன்று முப்பத்தி நான்கு மணி அளவில் காரைக்காலிலிருந்து தஞ்சாவூர் வழியாக திருச்சி செல்லக்கூடிய பயணிகள் ரயிலானது புறப்படும். இந்த ரயிலில் நீங்க நாகப்பட்டினத்தில் ஏறினீங்கன்னா நீங்க ஐந்து முப்பது மணி அளவில் திருச்சிராப்பள்ளிக்கு சென்று சேர்ந்து விட முடியும். இதே போல மற்றும் ஒரு இணைப்பும் வேளாங்கண்ணிலிருந்து இருக்கிறது. வேளாங்கண்ணிலிருந்து மதியம் இரண்டு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய நாகப்பட்டினம் சிறப்பு ரயிலானது மதியம் இரண்டு இருபது மணி அளவில் நாகப்பட்டினத்துக்கு வந்து சேரும். அந்த ரயிலில் நீங்க நாகப்பட்டினத்தில் இறங்குனீங்கன்னா நாகப்பட்டினத்திலிருந்து மாலை மூன்று இருபத்தி ஒன்பது மணி அளவில் காரைக்காலிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய டெமு ரயிலானது வரும். அந்த ரயிலில் ஏறினால் மாலை ஆறு நாற்பத்தைந்து மணி அளவில் நீங்க திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேர முடியும். இதே போல மாலை நேரத்தில் ஒரு இணைப்பு இருக்கின்றது. வேளாங்கண்ணியிலிருந்து மாலை நான்கு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய காரைக்கால் பயணிகள் ரயிலானது மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து மணி அளவில் நாகப்பட்டினத்துக்கு வந்து சேரும். நாகப்பட்டினத்தில் இறங்கி மாலை ஐந்து ஐந்து மணிக்கு வரக்கூடிய காரைக்கால் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறினால் இரவு ஏழு நாற்பது மணி அளவில் நீங்க திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேர முடியும். இவ்வாறு தான் அதிகாலை நேரத்தில் தஞ்சாவூருக்கு ஒரு ரயிலும், காலை ம- மதியம் மற்றும் மாலை நேரத்தில் திருச்சிராப்பள்ளிக்கு இணைப்பு ரயில்களும் இயக்கப்படுகின்றது. இதனை பயன்படுத்தி உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் நடைபெற இருக்கும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு அடுத்த எட்டு நாட்களுக்கு பயணிக்கக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரயில்களுக்கு அனைத்திற்குமே அந்தந்த குறிப்பிடப்பட்ட நிலையங்களே பார்த்தீங்கன்னா நேரடி டிக்கெட் வழங்குவாங்க. எனவே அதனை பயன்படுத்தி இந்த குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.